ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆமோஸ் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனம். கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினாலே மோசம் போனார்களே. இந்த நாளிலே கூட ஆண்டவருடைய இதோ வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை பின்பற்றாமல் அவர்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்யான மாயையை இதோ பின்பற்றுகிற ஜனங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை இந்த ஆமோஸ் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிதாக்கள் பின்பற்றின இல்லாத பொய்களை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா? மாய்மாலமான காரியங்களை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா? அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய வேதத்தை நாம் அசட்டை பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி ஒரு விசையாய் உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, மேலும் யூதாவின் 3 பாதகங்களின் நிமித்தமும் 4 பாதகங்களின் நிமித்தமும் நான் அவர்கள் ஆக்கினையை திருப்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏன் அவர்களுடைய ஆக்கினையை அவர் திருப்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லும் பொழுது, அநேக வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய ஜெபிக்கிறோம், நிறைய உபவாசிக்கிறோம், நிறைய நன்மைகளை செய்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் மாறுவதே இல்லை. ஏன் தெரியுமா? நாம் கர்த்தருடைய வேதத்தை நாம் வெறுக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தை வெறுக்கிறவர்களுக்கு ஆக்கினை இந்த உலகத்தில் மாத்திரம் அல்ல தேவ ஜனமே, ஆக்கினை தீர்ப்புக்கும் அவர்கள் உள்ளாகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வசனம் நம்மை நியாயம் தீர்க்கிறதா இருக்கிறது. இதோ அந்த கர்த்தருடைய வேதத்தை நாம் வெறுத்து மனுஷர்கள் சொல்லுகிற பொய்யான மாயையான காரியங்களை பின்பற்றாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தேவனை ஆராதிக்கிற நீங்கள், தேவனுடைய ஜனமாக இருக்கிற நீங்கள் கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வாசியுங்கள். அந்த வேதத்திலே உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. அந்த வேதத்திலே உங்கள் வாழ்க்கையின் முடிவு இருக்கிறது. அந்த வேதத்திலே உங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்காலம் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு பொய்யான மாயையை பின்பற்றாதிருங்கள். நாம் பார்க்கிறோம், யூதாவின் ஜனங்கள் என்ன செய்தார்களாம்? இதோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் தேவனுடைய வேதத்தை வெறுத்து விட்டார்களாம். எனவேதான் அவர்களை நாம் பார்க்கிறோம், பாபிலோனியருடைய கைகளிலே அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் முக்கியப்படுத்துங்கள், முதன்மைப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலும் செவ்வையாகும், எல்லா இருப்பும் உங்களை கட்டி இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரே இறங்கி வந்து விடுதலை செய்கிறவராய் இருக்கிறார் தேவஜனமே. எனவே தேவனை நோக்கி ஆராதியுங்கள். தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை குறித்து நீங்கள் பெருமை பாராட்டுகிறவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய, உலகத்தில் இருக்கிற பொய்யான, வீணான, அழிந்து போகக்கூடிய மனுஷர்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் உங்கள் காதுகளை கொடாதபடிக்கு இதோ தேவனுடைய வார்த்தையை முக்கியப்படுத்துங்கள். அதை வெறுக்காதிருங்கள். இம்மையிலும் ஆக்கினை, மறுமையிலும் நமக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. எனவே தேவனுடைய வார்த்தையை வெறுக்காதபடிக்கு அதை உங்கள் வாழ்க்கையாக மாற்றுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய வேதத்தை வெறுக்காதபடி ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை எங்கள் வாழ்க்கையாக நாங்கள் மாற்ற எங்களுக்கு கிருபை கொடுங்க. உங்கள் வசனத்தை எங்கள் வாழ்க்கையாக மாற்ற எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. வசனத்தின்படியாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.